தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 720 குறைந்துள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 720 குறைந்து ஒரு சவரன் 84,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 720 குறைந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, தங்கத்தின் விலை நிலவரம் குறித்து பதிவு செய்யலாம்.
தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 720 குறைந்து காணப்படுகிறது. சவரன் 84,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் 10,510 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை எந்தவித மாற்றமும் இன்றி கிராம் 150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து சமீப காலமாக தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்பட்ட ஒரு நிலையில் தற்பொழுது சவரனுக்கு 720 ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. அமெரிக்கா விதித்த புதிய வரி கொள்கை காரணமாக தங்கத்தினுடைய விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து காணப்பட்டது. பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இனிமேல் தங்க நகைகளை வாங்க இயலுமா என பொதுமக்கள் அச்சப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு தங்க நகை விலையானது உயர்ந்து காணப்பட்டது. இருப்பினும் இனி வரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை ஒரு சவரன் 1 லட்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏதாவது ஒரு சமயத்தில் ஏற்ற இறக்கத்துடன் தங்க நகைகளினுடைய விலை காணப்படும். அப்பொழுது தங்கத்தினுடைய விலை சற்று குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனை பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பெறலாம் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா மற்றும் தமிழ்நாடு போன்ற இந்த மாவட்டங்களில் தங்க நகை என்பது ஒரு ஆடம்பரமாக இல்லாமல் அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய, கடன்கள் பெறாமல் தங்களினுடைய பொருளை அடகு கடையில் வைத்தாவது பணத்தை புரட்டி கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயராமல் சற்று குறைந்தால் நன்றாக இருக்கும் என்பது பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகைகளின் மீதான அதிகமான நாட்டம், போர் பதற்றம் போன்ற பல்வேறு காரணிகள் தங்க நகை விலை உயர்வுக்கு காரணமாக அமைவதால் இனி வரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்குத்தான் வாய்ப்பிருக்கிறது. என்றாவது குறைவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அப்பொழுது பொதுமக்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள்.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.